New year வந்துட்டாவே நம்மில் அநேகர் நிறைய ரெசல்யூஷன்ஸ எடுப்போம். இந்த வருஷத்துலயாவது பைபிளை முழுசா படிச்சு முடிக்கணும், இந்த வருஷத்துலயாவது மூணு நேரமும் ஜெபம் பண்ணணும், இந்த வருஷத்துலயாவது சர்ச்சுக்கு நேரமா ஆன் டைம்ல போகணும், இந்த வருஷத்துலயாவது ஆபீஸ்ல மற்ற இடங்கள்ல பஞ்சுவாலிட்டியை ஃபாலோ பண்ணணும், இந்த வருஷத்துலயாவது கொடுக்கக்கூடிய காரியங்களை நேர்த்தியா செய்து முடிக்கணும்னு சொல்லி அநேக ரெசல்யூஷனை எடுக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஆனா என்னைக்காவது ஒரு நாள் சிந்திச்சிருக்கிறீங்களா, இந்த வருஷத்துலயாவது நான் தேவனை போல மாறணும், கிறிஸ்துவின் குணத்தை நான் பிரதிபலிக்கணும் அப்படிங்கிற ரெசல்யூஷன் என்னைக்காவது நீங்க எடுத்திருக்கிறீங்களா? ஏன்னா வேதவசனம் இவ்வாறாக சொல்கிறது, அவருக்குள் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்கிறவன் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி. அவரு பிதாவுடைய குணத்தை முழுமையா வெளிப்படுத்தினாரு. நாமளும் இந்த வருஷத்திலேயாவது அவருடைய குணத்தை வெளிப்படுத்துகிறவர்களாக, உண்மையான கிறிஸ்துவர்களாக மாற ரெசல்யூஷன் எடுப்போம். தேவன் உங்களை வழி நடத்துவாராக. ஆமென்.